ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். அதாவது ஒட்டுமொத்த தமிழக மீடியாக்கள் அப்படிங்கிறதோட சோசியல் மீடியாக்களில் நடிகர் suriya அவர்களையும் நடிகர் Karthik அவர்களையும் தரமாக வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நடிகர் Karthik அவர்கள் ஆந்திராவில் மெய்யழகன் பட ப்ரொமோஷனுக்கு சென்றிருந்த போது லட்டு பற்றி கேள்வி கேட்டு அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பை வச்சுட்டாங்க அங்கே உள்ள மீடியாக்கள். லட்டை பற்றி கேள்வி கேட்ட உடனே நம்ம Karthik அவர்கள் வந்து அது ஒரு சென்சிட்டிவான ஒரு டாபிக், அதை நான் பேச விரும்பல அப்படின்னு தான் சொன்னார். இருந்தாலும் அதை கொஞ்சம் நக்கலாக சிரித்து கொண்டு கிண்டல் அடிக்கிற மாதிரி ஒரு தோரணையில சொன்னது pawankalyan அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கடுப்பாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவருக்கு மட்டும் இல்லைங்க, லட்டு பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனை, நம்ம ஹிந்துக்களுடைய உணர்வு புனிதம் அனைத்துமே கெடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து ஹிந்துக்களும் கொதித்தெழுந்திருக்காங்க. ஆனா இவங்க என்னன்னா சினிமா நடிகர்கள் எல்லாம் நக்கல் அடிக்கிற மாதிரி பேசிட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலையில pawankalyan அவர்கள் வந்து தரமான பதிலடி கொடுத்தாரு. அதற்கு நடிகர் Karthik அவர்கள் வந்து படுத்தே விட்டானையா அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பும் கேட்டாரு. அவர் படுத்தது இல்லாம அவங்க அண்ணன் சிவகுமார் சாரி suriya suriya அவர்களும் படுத்து விட்டாரு. அவரும் வந்து தம்பி ஏதோ தவறா பேசிவிட்டாப்ல, அவரை பெரிய மனசு பண்ணி மன்னிச்சிருங்க, இது இப்ப மெய்யழகன் படம் வருது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பெரிய ஒரு லெட்டர்ல பெரிய மன்னிப்பா கேட்டு அவரு படுத்து விட்டாரு. ஆக மொத்தம் இரண்டு பேரும் படுத்த உடனே அதுக்கப்புறம் pawankalyan அவர்கள் வந்து Karthik அவர்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. என்ன அட்வைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கவனம் தேவை. திருப்பதி லட்டு சர்ச்சை குறித்து உங்கள் விரைவான பதிலையும் எங்கள் கலாச்சாரத்தின் மீது நீங்கள் காட்டிய மரியாதையையும் நான் மனதார பாராட்டுகிறேன். திருப்பதி லட்டுகளின் புனிதத்தன்மை பல லட்சம் பக்தர்களின் உணர்வுகளோடு சம்பந்தப்பட்டவை. எனவே இது போன்ற விவகாரங்களில் கருத்து தெரிவிப்பதற்கு முன் அதனை மிக கவனமாக கையாள வேண்டியது அவசியம். லட்டு விவகாரத்தில் நடிகர் Karthik மன்னிப்பு கோரியதற்கு அன்பு பாராட்டிய நம்ம ஆந்திர துணை முதல்வர் pawankalyan. இது அன்பு பாராட்டியது மாதிரி தெரியல. இதுக்கப்புறம் இது மாதிரி தப்பு நடக்காம பாத்துங்க. எந்த ஒரு விஷயமா பேசுறதா இருந்தாலும் கவனமா பேசுங்க. லட்டு அப்படிங்கிறது பல லட்சம் பல கோடி ஹிந்து மக்களுடைய ஒரு தொடர்புல உள்ள ஒரு பக்தி ஆன்மீகம் நிறைந்த ஒரு பொருள், ஒரு உணவுப் பொருள். அதை வந்து நீங்க பேசுறப்ப கவனமா பேசணும். இதுக்கப்புறம் இது மாதிரிலாம் பேசிட்டு இந்த ஆந்திரா பக்கம் வந்துடக்கூடாதுன்னு எச்சரிக்கிற தோணியில நம்ம pawankalyan அவர்கள் Karthik அவர்களுடைய மன்னிப்பை வந்து ஏற்றுக்கொண்டு அதற்கு பதில் அளிச்சிருக்காரு. ஆனா இந்த சன் நியூஸ் வந்து அன்பு பாராட்டி ஆந்திர முதல்வர் ஆந்திர துணை முதல்வர் pawankalyan அப்படின்னு போட்டிருக்குங்க. எந்த அளவுக்கு சன் நியூஸ் முட்டு கொடுத்தாலும் ஆந்திராவில இவங்களுடைய பப்பு வேகவில்லை. suriyaவும் Karthikயும் படுத்தே விட்டானையா அப்படிங்கிற மாதிரி படுத்தே விட்டார்கள். கண்டிப்பா. ஆக மொத்தம் இந்த பிரச்சனை எதற்கு நடந்தது தெரியுமா? இந்த பிரச்சனை பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கும் pawankalyan அவர்களுக்கும் தான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. ஆனா சம்பந்தமே இல்லாம ஐயோ நம்மளதான் சொல்றாங்களோ அப்படின்ட்டு உள்ள பூந்து எந்த ஒரு தப்புமே பண்ணாத நடிகர் Karthik அவர்கள் மன்னிப்பு கேட்டிருக்காரு. Karthik மன்னிப்பு கேட்டதை அடுத்து நடிகர் suriya அவர்களும் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. சரி ரைட்டு, மன்னிப்பு கேட்டாங்க, இவங்களுக்கு நம்ம ஒரு பதில் கொடுக்கணும் அப்படின்னு pawankalyan அவர்களும் இவங்களை எச்சரித்து ஒரு பதிலடி போட்டிருக்காங்க. உண்மையாலுமே Karthik அவர்கள் அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு புரியும். Karthik அவர்களிடம் அந்த லட்டு பத்தி கேள்வி எழுப்பும் போது இது சென்சிட்டிவான டாபிக், இதை பற்றி நான் பேச வேணாம், இந்த இடத்துல பேச வேணாம், நம்ம சினிமா ப்ரொமோஷனுக்காக வந்திருக்கோம், இந்த இடத்துல சினிமா லட்டு பத்தி இந்த சாரி திருப்பதி லட்டு பத்தி பேச வேணாம் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரே தவிர அவர் எந்த ஒரு தவறான விஷயமே பண்ணல. சொல்லப்போனா எந்த தவறுமே Karthik அவர்கள் அங்க பண்ணவே இல்லை. ஆனா செய்யாத ஒரு தவறுக்கு மன்னிப்பு கேட்டு ஆக மொத்தம் இந்த பிரச்சனை பிரகாஷ் ராஜுக்கு pawankalyan அவர்கள் தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா இவர் இவங்க வாண்டடா உள்ள போய் மன்னிப்பு கேட்டு இப்போ தமிழ்நாட்டு மானத்தை வாங்கிட்டு இருக்காங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. செய்யாத தப்பிற்கு மன்னிப்பு கேட்ட அண்ணனும் தம்பியும், அதாவது இதுக்கு என்ன மீம்ஸ் போடுறாங்கன்னா செல் தட்டி பிரதர்ஸ் அப்படின்னு போட்டு ஐயா படுத்தே விட்டான ஐயாட்டு இருபத்தி மூணாம் புலிகேசி மீம்ஸ் எல்லாம் எடுத்து போடுறாங்க. வேற லெவல் காமெடியா போயிட்டு இருக்கு. புதிய தலைமுறை வேற அவங்க பங்குக்கு ஒரு வச்சு செஞ்சிருக்காங்க. செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்ட அனுபவம் உண்டா அப்படின்னு ஒரு போஸ்ட்டை போட்டு ஒரு நடிகர் கார்த்தி அவர்களை கலாய்க்கும் விதமாக புதிய தலைமுறையிலே ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக அந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கே தெரியும், கார்த்தி அவர்கள் எந்த தவறும் செஞ்ச மாதிரி தெரியல. இருந்தாலும் அந்த குடும்பத்திற்கு இதெல்லாம் அவசியம் தேவைதான். ஏன்னா அவங்க சூர்யா அவர்களுடைய மனைவியாக இருக்கட்டும், இல்லை சூர்யாவாக இருக்கட்டும், பெரிய நாத்திக கொள்கை, திராவிட கொள்கை, அதாவது சூரிய ஜோதிகா அவர்கள் வந்து கோவிலுக்கு செலவு பண்றதை ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுங்கன்னு நக்கலா பேசுவதாக இருக்கட்டும், சூர்யா அவர்கள் வந்து திமிர்த்தனமாக அதிமுக ஆட்சியில் அதிமுக ஆட்சியை விமர்சனம் பண்ணி திமிர்த்தனமாக ட்விட்டர்ல போஸ்ட் போட்டுட்டு இப்ப திமுக ஆட்சியில அப்படியே பொட்டி பாம்பா அடங்கி அமைதியா இருக்காரு. இந்த ஃபேமிலிக்கு கண்டிப்பா இந்த மாதிரி அவமானங்கள்லாம் நடந்தே தீர வேண்டும். ஏற்கனவே தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பயந்து கொண்டு கங்குவா ரிலீஸ் டேட்டை தள்ளி போட்டு இப்ப pawankalyan அவர்களிடமும் அடி வாங்கி ஏகப்பட்ட அவமானங்களை அந்த குடும்பம் சந்தித்து வருது. கண்டிப்பா அவங்க குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவைதான். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.